நோக்கி
நோக்கி எல்லோ
செய்து
அப்படியே பகவான நோக்கி எல்லோ அந்த நல்ல வல்லரக்க அவன் பாரதவ செய்து வாரா. அவன் ஓரமாண்டு தவம் இருந்தா, ஓரமாண்டு தவம் இருந்தா, அந்த உடையவனோ வரவும் இல்லை.
ஏ ஓரமாண்டு தவமேந்தா, ஓரமாண்டு தவமேந்தா, இளையவனும் வரவும் இல்லை. ஏ
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை ஒரே ஒரு தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா நாதா உண்ணாமலை பாதகா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சரி. ஆமாங்கோ. சரி. சிவ சிவா அரகரா மாலா நா பாலகா போச்சு போச்சு, இன்னைக்கே போச்சு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி, அதாவது தவம் இருக்கணும்னு சொன்னா சும்மா லேசா தவம் இருக்க முடியாது.
வாய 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 வாய. ஓம் நமச்சிவாய. ஆமாம்போ. சரி. என்ன நை?
மூவாசையை வெறுக்கணும், ஐம்புலன்களையும் அடைக்கணும்.
ஐம்புலன்களையும் அடக்க வேண்டும், உன் ஆசைகளையும் இருக்க வேண்டும்.
ஐம்புலன்னு சொன்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி.
சரி. அடேங்கப்பா, மெய் வாய் அவியல் வீயல் செவி.
அவியலு மெய்ன்னு சொன்னா தவம் இருக்க போறவங்க உண்மையை மட்டும் பேசணும்.
சரி. ஓ, உண்மையை மட்டும் பேசணும் சிவபெருமானுக்கு பயந்து. சரி.
ஆமா, உண்மையை மட்டும் தான் பேசணும்.
ஆமாங்க ஆமையா.
வாயின்னு சொன்னா அடக்கணும்,
சரி. சும்மா அந்த ஓலப்பாயில மழை பெஞ்ச மாதிரி சல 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 பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது.
பேசக்கூடாது, கண்டதையும் சாப்பிடக்கூடாது.
ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, தென்னாட்டுடைய சிவனே போச்சு, எந்நாட்டவருக்கும் இறைவா போச்சு, ஓம் நமச்சிவாயா என்று சிவபெருமானின் நாமத்தை மட்டும் உச்சரிக்க வேண்டும்.
அடுத்து கண்ணு, கண் இருக்குன்னு சொல்லி கண்டதையும் பார்க்க கூடாது,
சரி. ஆமா, எங்க பார்த்தா நல்லது நடக்கும், இந்த பக்கம் கெட்டது நடக்கும்.
அதையும் பார்க்க கூடாது.
நல்லதை மட்டுமே பார்க்கணும், சிவனை மட்டுமே நினைக்கணும்.
அடுத்து
ஒரு சித்தி அங்கோட சேலை கட்டிருக்கலாம், நைட்டி போட்டுருக்கலாம், பார்க்கவே கூடாது, இங்கிட்டு மட்டும் தான் பார்க்கணும். சரி.
அடுத்து மூக்கு.
என்னதான் இல்ல மேற்கொண்டு பெருமாள் வீட்டுல மட்டன் ஆகுதோ வரமானா ரத்த கூட வச்சிருக்காங்களா? இன்னைக்கு அவன் சந்தைக்கு போனா மாட்டுக்கறி தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசக்கூடாது.
அடுத்து
பன்னீர் வாடையும் சந்தன வாடத்தையும் மட்டும் தான் முவாந்து பார்க்கணும்.
உங்களுக்கு அப்ப அப்படித்தான் இருக்கு.
நான் வந்து பன்னீர் வாடை இல்லாம தூங்கவே மாட்டேன்.
ஆமா, முடியுமா?
பன்னீர் தான் என் மனைவி. காடு சித்ரா உடையும் பத்தி பேசிட்டு இருக்காங்க, அதை கேட்கவே கூடாது.
சின்சியரா பேசுறாங்க.
கண்டிப்பா ஏதாவது இருக்கணும் பார்த்துக்கோ. சரி.
அதனாலே
ஆமா, அந்த கண்ட கழுதையை நினைக்காம சிவனை மட்டுமே மனதில் எண்ணி தவம் இருக்க வேண்டும்.
ஐம்புலன்களையும் அடக்கிக் கொண்டு வல்லரக்கராஜ மன்னன் தவம் இருக்கக்கூடிய நேரத்திலே எத்தனை ஆண்டு காலம் தவம் இருந்தான் தெரியுமா?
சரி. தவம் இருக்கக்கூடிய வேளையிலே எத்தனை எத்தனை வருட காலமா தவம் இருக்கின்றார்.
ஓராம் ஆண்டு தவம் இருந்தான், தவம் இருந்தான். உடையவன வரவும் இல்லை, வரவும் இல்லை. ஈராம் ஆண்டு தவம் இருந்தான், ஈஸ்வரனும் வரவும் இல்லை. சுவாமி மூன்றாம் ஆண்டு தவம் இருந்தான், முக்கண்ணன் மண்ணும் பணமும் இல்லை. நானும் நான்காம் ஆண்டு தவம் இருந்தான். நான்காம் ஆண்டு தவம் இருந்தான். நாதன் சிவபெருமான் வரவும் இல்லை. போட் போட். தவம் இருக்க போன அரக்கன் ஒரு வருடம் தவம் இருந்தான்.
சரி. சரி.
உடையவனை காணவில்லை.
உடையவனை காணவில்லை அல்லவா?
நம்மளால ஒரு காப்பு கட்டி 8 நாளே நம்மளால விரதம் இருக்க முடியாத.
அந்த 8 நாள் விரதம் இருக்க முன்னால பருப்புனா வெளுப்பாயிருது, ரசம்னா ரசமாயிருது.
இந்த மருமக கையில வச்சா எல்லாம் விஷமாத்தான் இருக்கு.
அவ சொல்ல வேண்டாம் தான் வாங்க.
என்னத்தை சொல்ல, வீட்டுல இருந்தா மருமகன் ஏமாத்து, கோயிலுக்கு வந்தா வில்லுக்காரி ஏமாத்து.
சரி. ஆமா,
அதாவது
அது நடப்பாங்க. இவன் 3 நாள் ரையா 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 ரையான்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க.
2 வருடமாக தவம் இருந்தான், ஈஸ்வரனை காணல.
சரி. அவன் என்ன பண்ணிருக்கணும்னு சொன்னா, வல்லரக இமயகிரி பர்வதம் போயிருக்க கூடாது.
என்ன?
நேர ஒரு பசு பிடிச்சு முதல்ல கூட வந்திருக்கணும். இதுல வந்து உட்காந்துருந்தோம்னா ஆண்டவர் உடனே வந்திருப்பார்ல.
எதுக்கியா?
உள்ள உள்ள மர்மம் தான் இருக்கப்ப சிவபெருமான்.
ஓ அப்படி. சுத்தி சுத்தி எதுவும் கேட்க கூடாது.
சரி.
இங்க வந்து அப்படிதான் கேட்டுட்டே இருக்கும்.
சார், ஒரு தட்டியை வச்சு அழைச்சி உள்ள உட்கார வச்சிருக்கணும் தான். சரி.
அதாவது வல்லரக்க ராஜ மன்னன் 3 வருடமாக தவம் இருந்தான்.
ஆமம்மா. ஆமையோ,
முக்கண்ணன் பகவானும் வரவில்லை வரவில்லையே.
அந்த பகவானோ வரவில்லை ஐயா.
5-6 வருடம் ஆச்சு, ஆண்டவனை காணல.
அந்த ஆண்டவனை காணலை அல்லவா?
7-8 வருடம் ஆச்சு, உடையவனை காணல.
8-9 வருஷம் ஆச்சு. ஆமையா,
10 வருடமாச்சு, பகவான் பரம்பொருளை காணவில்லையே.
அந்த பகவானை காணலையே.
12 வருஷம் ஆச்சுயா.
சரி.
அதாவது தவம் இருக்க போறவன் ஒரு நாள் 2 நாள் இல்ல, 12 வருடமாக தவம் இருந்தான்.
ஆமையா, பண்ணி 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 12 வருடமாக.
அவன் தவம் இருக்க இடத்தை சுத்தி காய்ச்சடித்து மணல் குமித்து ஒரு கரையான் குச்சி அவனை சுத்தி வளர்ந்துருக்கு.
சரி. ஆமாமோ. ஒரு கரையா புடிச்சானது சுத்தி வளர்ந்திருக்கிறது.
அவன் இருக்க இடம் வெளியில யாருக்குமே தெரியாது. குச்சிக்குள்ள இருந்து அரை.